பாலி கருப்பண்ணசாமி.
வெறும் கையோட உன்னை அனுப்புறேன். இந்த இடத்துல வாசல்லடா.
வந்திருக்கோம். ஒரு பொதுவான வாக்கு, உலகத்தார் வாக்கு சொல்றேன்பா. இந்த வாலி கருப்பசாமி முதல் வாக்கு என்ன இருக்கிறதுனா, இந்த பொது வாக்கு என்ன சொல்ல போறேன்னா, ஒரு அழிவு வரப்போகுதுடா மகனே. பஞ்சம் தலைவிரிச்சு ஆட போகுது, அழிவும் வரப்போகுது, ஒரு உயிர் சேதங்களும் திரும்பியும் நோக்கி வரப்போகிறது.
சரிங்க.
அறுபது சதவீதம் உங்க குடும்பத்தை காப்பாத்திக்கணும்னா அவங்க உங்க குலதெய்வம் கோயிலுக்கு
சரிங்கப்பா.
மண்ணு எடுத்துட்டு வந்து ஒரு வாசல்ல கட்டி விடுங்கடா. இந்த கருப்பசாமி கொடுக்குற விபூதியில எல்லாரும் வந்து விபூதி வாங்கிக்கோங்க, சீக்கிரம் வாங்க.
சரிங்கப்பா. எல்லாரும் விபூதி எழுந்துச்சு போய் வாங்கிக்கோங்க போங்க சீக்கிரம்.
இது வாசல்ல மட்டும்தான் கட்டணும். உனக்கு நாணயத்தோட வந்திருக்கு.
வாசல்ல.
கடன் பிரச்சனை அதிகமா இருக்குதுக்கா? சரியா? சரியான பிரச்சனைகள் இருக்கு. அந்த வீட்டுக்கு நான் உனக்கு அப்புறமா நான் வாக்கு எடுக்கிறேன். விபூதி வாங்கிக்க.
நாட்டையே உலுக்கிய பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து பிரதமர் மோடி தலைமையில் அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறவுள்ளது.
பூவனம் போர்க்களமானதோ பனிவிழும் மலைகளில் பலிகள் ஏனோ இந்த வழக்கமாகி வருகிறது. அப்படி ஒரு தாக்குதல் தான் செவ்வாய்க்கிழமை ஏற்பட்டது. காஷ்மீரினுடைய பகல்காம் என்கிற பகுதி, இந்த காஷ்மீரினுடைய பகல்காம் பகுதி மாதிரியான தாக்குதல் நடத்துறாங்க. தற்போது வரை இருபத்தி ஆறு பேர் மரணம் அடைந்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதலில் ஈடுபட்ட